ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயோட தமிழக வெற்றி கழகத்தில் இன்னைக்கு முக்கியமான சில பேர் இணைய போகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவை சேர்ந்த நிர்மல் குமார் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அவர் tvkல இணையறதுக்காக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பனையூருக்கே வந்துட்டாரு. அண்ட் அதே மாதிரி யூடியூபர் அண்ட் மேடை பேச்சாளர் ராஜ்மோகன் அவர்களும் வந்திருக்காரு பனையூருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்மாக tvkல இணைய போகிறாங்க. தென் இவங்க இல்லாமல் aadhav arjuna அவர்களும் இன்னைக்கு தான் tvkல இணைய போறாருன்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு அடுத்ததா துணை பொதுச் செயலாளர் ஆர் இணை பொதுச் செயலாளர்னு மிகப்பெரிய ஒரு பதவியை கொடுக்க போறதாவும் சொன்னாங்க. ஸோ என்ன பதவி கொடுக்க போறாங்க அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். தென் இன்னொரு அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து Kaliyammal அவர்களும் tvkல இணைய போறாங்க அப்படின்னு மாதிரியும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இது மட்டும் எந்த அளவுக்கு உண்மையான தகவல்னு தெரியல. ஸோ tvkவை நோக்கி எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி டெய்லி ஒரு நபர் இணையறதை பார்க்கலாம். ஸோ இதை பார்க்கும்போது மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அள்ளு விடும். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி வேற கட்சியிலிருந்து tvkல வந்து இணையறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். ஏன்னா நாளைக்கே அவங்க இன்னொரு கட்சிக்கும் தாவலாம். அண்ட் tvkவை வேவு பார்த்து காலி பண்றதுக்காக கூட மற்ற கட்சிகளிலிருந்து அவங்களே அனுப்பலாம். அண்ட் ஆல்சோ tvkல ரொம்ப வருஷங்களா உழைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமையும் கொடுக்கணும். ஏன்னா கட்சிக்காக பல வருஷங்களா உழைச்சிட்டு இருக்கிறவங்கள இன்னைக்கு வந்தவங்களுக்காக விட்டுறக்கூடாது. பட் சேம் டைம் இந்த மாதிரி பெயர் தெரிஞ்சவங்க மற்ற கட்சியிலேருந்து tvkக்கு வந்து சேரும்போது அது tvk மேல ஒரு மரியாதையை கூட்டும். ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியான பொறுப்புகளையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், tvk கட்சி வேற லெவல்ல ஒரு கட்சியா உருவெடுத்துட்டு இருக்கு. ஸோ இனிமேல் தான் ஆட்டமே. அண்ட் எப்படியும் thalapathyயும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பணியூருக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரியான சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.